Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர், அரசியல் கூர்நோக்கர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
rahul gandhi இந்தியரா அப்படிங்கிற கேள்வியை வந்து வலதுசாரிகள் தொடர்ச்சியா, என்ன சொல்லப்போனா தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டங்கள் வாஜ்பாய் அந்த பிரதமராகிறதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல பல வலதுசாரிகளும் சோனியா காந்தியை பார்த்து எப்படி இவர் இந்தியராகலாம் அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் கேட்டு இப்போ அந்த ட்ரெண்டெல்லாம் பழைய ட்ரெண்டாகி இப்போ யாரும் அப்படிலாம் பேசுறது இல்லை. அது உங்களுக்குலாம் நல்லா தெரியும். சோனியா காந்தியை பற்றி என்ன மாதிரியான விமர்சனங்களை இவங்க வச்சாங்க தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்தில். இன்னும் சொல்ல போனா அப்ப சரத்பவார்லாம் இருந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த விமர்சனம் வச்சதுல. சரத்பவார் போன்றவர்கள்லாம் கூட இருந்ததா நினைவு. சக்மா, சரத்பவார்னு ஒரு மூவர் அணியெல்லாம் இருந்து பேசினாங்க. ஆனா இன்னைக்கு rahul gandhi யை பார்த்து நீதிமன்றம் இப்படி ஒரு விமர்சனம், இப்ப அரசியல் விமர்சனங்களை தாண்டலாம், ஆனா ஒரு நீதிமன்றம் இப்படி ஒரு நீங்களாம் இந்தியரான எனக்கு டவுட்டா இருக்குங்கிற மாதிரி கேட்பதை எப்படி எடுத்துக்கிறது? ஏன் இந்திய சீன ராணுவ எல்லை குறித்து ஒரு அரசியல்வாதியோ ஊடகவியலாளரோ பேசக்கூடாதா? நம்ம கான்ஸ்டியூஷன் எதுவும் தடுக்கப்பட்டிருக்கா? வல்லம் பசீர், ஜீவா, rahul gandhi யாருமே இந்திய சீன உறவு குறித்து அந்த ராணுவம் குறித்து பேசக்கூடாது அப்படின்னு எதுவும் இருக்கா? rahul gandhi அப்படி என்ன சட்டத்துக்கு புறம்பா இந்திய நாட்டு இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டதா நீங்க நினைக்கிறீங்க?
ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிற பிரச்சனை தான். அதிலும் குறிப்பா அருணாச்சல பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம் இவை இரண்டும் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது சைனா. பிரிக்ஸ் மாநாடு முடிந்ததற்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்காவுல ரெண்டு தலைவர்களும் சந்திச்சுக்கிட்டாங்க. சீனாவினுடைய அதிபர் modi இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள். அப்ப சீனா சொன்னது என்ன அப்படின்னா, தொண்ணூறு ப்ராஜெக்ட்னு கொண்டு வந்தாங்கல்ல, ரெண்டு ஹெலிபேடு, ஒரு டனல் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் அறுபது சாலைகள் மேம்பாடு, இவையெல்லாம் கொண்டு வந்ததை நீங்க உடனே நிறுத்தணும்னு சைனா ஒரு கோரிக்கை வச்சது. அப்ப modi வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, எங்க ஆக்கிரமிப்பு பகுதிகளிலிருந்து உங்க ராணுவம் வெளியேறணும்னு சொல்றது. இது வந்து ரெண்டு தலைவர்களும் பேசிய செய்தி, ரெண்டு தலைவர்களும் பேசி ஒரு ஒப்பந்தம் போட்ட செய்தி. இதை யாரு வெளியிடுறான்னு கேட்டா அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிடுது. இந்த பேச்சுவார்த்தை அமெரிக்காவினுடைய முன்னிலையில் நடந்தது, இப்படி ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வருது. அதுக்கு முன்பு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆக்கிரமிப்பு நடந்திருக்குன்னு பேசினார் இல்லையா rahul gandhi. மிக சரியாக சாலை அமைக்கிற பணியை துவங்கி இருக்கிறார்கள். அது அருணாச்சல பிரதேசம், பூட்டான், இன்னும் சொல்ல போனா தலாய் லாமா எந்த வழியாக வந்தாரோ அந்த தவாங் மாவட்டத்தினுடைய நுழைவு வாயிலில் இருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் சாலை அமைக்கும் பணியை சீனா துவங்கி இருக்குது. அதற்கு எங்களிடம் இருந்து ஆதரவு கோருகிறார்கள், நாங்கள் இதை பரிசீலனையில் வைத்திருக்கிறோம்னு யார் சொல்றா? அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லுது. அது ரிப்போர்ட்டாவே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கிற செய்தி. இப்போ இந்த ரெண்டு செய்தி நீங்க ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதாவது modi சைனாவோடு ஒரு ஒப்பந்தம் சுமூக பேச்சுவார்த்தை நடத்தியது, அதுல என்ன சொல்றாரு? எங்க ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து வெளியேறணும்ன்றாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி நூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் சாலை அமைக்கிற பணியை துவங்குது, எங்களுடைய உதவியை கேட்குது சீனான்னு சொல்லுது. இப்ப இது ரெண்டும் உண்மையாக இருந்தால் நீங்க தொடுத்திருக்கிற அவதூறு வழக்கு இன்வாலிட் ஆயிடுது rahul gandhi மேல. ஏன்னா rahul gandhi என்ன சொல்றாரு? ரெண்டாயிரம் கிலோமீட்டரை ஆக்கிரமிச்சிட்டதாக சொல்றாரு. அப்போ ஆக்கிரமிப்பு செய்யப்படவில்லை என்று சொன்னால் யாரு சொன்னது பொய்யாயிடும்? modi போட்டு வந்த ஒப்பந்தம் பொய்யாயிரும், அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறையினுடைய அறிக்கை பொய்யாயிரும். அதனாலதான் நீதிமன்றம் ரொம்ப கவனமா, இந்த நீதிபதி பெரிய ஜெகஜால கில்லாடியா இருக்காரு, நான் தீர்ப்பு அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். தீர்ப்புல அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாருன்னா, கீழமை நீதிமன்றத்துக்கு தடை விதிக்கிறாரு இந்த வழக்கு விசாரணை நடத்துறதுக்கு. இந்த வழக்கை நடத்தலாம்னு சொல்லணும்ல, தடை விதிக்கிறாரு. அப்போ நீதிபதிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, இது ஏற்கனவே பிரதமரால் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம், ஏற்கனவே அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் பேஸ் பண்ணி நாளைக்கு கோர்ட்ல வந்து டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா rahul gandhi தரப்புல அபிடவேட் போடாம இருப்பாங்களா? நூறு விழுக்காடு அபிடவேட் போடுவாங்க. அப்ப போடும்போது இது ரெண்டையும் பேஸ் பண்ணி நான் பேசினேன்னு சொன்னா மாட்ட வேண்டியது யாரா இருப்பான்னு கேட்டா இன்னைக்கு இருக்கிற ட்ரம்ப்பும் modi யும் மாட்டிக்கணும் இதுல. அப்ப நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் வச்சுதானே rahul gandhi பேசியிருக்காரு, என்ன rahul gandhi தப்பா பேசிட்டாருன்னு கோர்ட்ல கேட்க வேண்டிய கட்டாயம் வந்துரும். இப்ப அதனால என்ன பண்றாங்கன்னா, கீழமை நீதிமன்றத்துல இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு ஒரு இடைக்கால தடையை போட்டுட்டு, இதை ஏன் நீங்க பார்லிமெண்ட்ல பேசல, இதை ஏன் நீங்க சமூக வலைதளத்துல பேசுறீங்க, இதை ஏன் நீங்க பொதுக்கூட்ட மேடையில பேசுறீங்க, நீங்க உண்மையான இந்தியரான்னு கேட்கிறாரு. இந்தியரான்னு கேட்டா கூட இங்க பிரச்சனை இல்லை, உண்மையான இந்தியரான்றார். இப்ப எனக்கு என்ன ரொம்ப சந்தேகமா இருக்குன்னா, இப்ப இந்த எஸ்ஐஆர் விவகாரத்துல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு நாடாளுமன்றத்துக்குள்ள. ஏற்கனவே டாக்குமெண்ட் இல்லாம தான் அறுபத்தி மூணு லட்சம் பேரை நீங்க வெளியேற்றிட்டீங்க. இப்ப உண்மையான இந்தியனுக்கு என்ன டாக்குமெண்ட் வச்சிருக்கீங்க? இப்ப நான் இந்தியன், எனக்கு பாஸ்போர்ட் இருக்கு, எனக்கு பேன் கார்டு இருக்கு, எனக்கு ஆதார் அட்டை இருக்கு. நான் இப்ப உண்மையான இந்தியனான்னு நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்குது. அதுக்கு என்ன ஆவணம்? உண்மையான இந்தியனுக்கு என்ன ஆவணம்? இந்தியனுக்கு இந்த ஆவணங்கள்லாம் போதும்னு நான் நினைக்கிறேன். அதான் இந்தியாவினுடைய விதி. இந்தந்த ஆவணங்கள் எல்லாம் வச்சிருந்தா நீங்க இந்தியர் என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப உண்மையான இந்தியனுக்கு என்ன ஆவணம்? உண்மையான இந்தியனை ஐடென்டிஃபை பண்றது நீதிமன்றத்தினுடைய வேலையாங்கிற கேள்வி இங்க இருக்கு. இப்ப நீதிபதி என்ன செய்யணும்னா, ஜனநாயகத்தினுடைய குரல் ஒலிப்பதை ஆதரிக்கணுமா எதிர்க்கணுமா?
நீதிமன்றத்தினுடைய பணி என்னவாக இருக்கணும், அதுதான் இப்ப தெளிவுபடுத்த வேண்டியது. இப்ப நீதிபதி என்னவா பேசுறாருன்னா, பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சனா பேசுறாரு. அவருடைய கீழமை நீதிமன்றத்துக்கு விதித்திருக்கிற இடைக்கால தடை நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை. அவர் பேசி இருக்கிற கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஸ்போக்ஸ் பர்சன் வேலையை செய்யறதான கருத்துன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்க கேக்குறீங்கல்ல, ஏன் நாடாளுமன்றத்துல பேசாம சமூக வலைதளத்துல பேசுறீங்கன்னு, அதுக்கு இன்றைக்கு நாடாளுமன்றத்தினுடைய விவகாரம் சாட்சி. மத்திய அரசினுடைய பாதுகாப்பு படை ஏன் வந்து நாடாளுமன்றத்துக்குள்ள வந்துச்சுன்னு இன்னைக்கு மல்லிகார்ஜுன கார்கேவும் அண்ணன் திருச்சி சிவாவும் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ முப்பத்தி நாலு பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த முப்பத்தி நாலு பிரச்சனையை பேசுறதுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இப்ப இல்ல, பேச முடியாதுன்னு ரெண்டு அவைகளினுடைய தலைவர்களும் சொல்றாங்க. அதை விவாதத்துக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க, டிபேட்டுக்கே வரல. அப்போ இப்படி டிபேட்டுக்கே வராத ஒரு விவகாரத்தை நீங்க எப்படி பேசணும்னு நீதிமன்றம் எதிர்பார்க்குது, இந்த நாடாளுமன்றத்துல பேசணும்னு நீதிமன்றம் எப்படி எதிர்பார்க்குது? இன்னொன்னு, இந்த பிரச்சனையை பேசுவதற்கு rahul gandhi தயாரான நேரத்துல தான் rahul gandhi யை சஸ்பெண்ட் பண்ணாங்க. rahul gandhi சஸ்பெண்ட் பிரச்சனை வந்துச்சு. இந்த சீனாவினுடைய பிரச்சனை நாடாளுமன்றத்தில் பேச போகிறார்கள் என்ற செய்தி வெளியாச்சு. வெளியானதற்கு பிறகுதான் ரெண்டு நாள் கழிச்சு இவரை சஸ்பெண்ட் பண்ற வேலையை செஞ்சாங்க. அப்ப சஸ்பெண்ட் ஆன ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஏன் அதை நாடாளுமன்றத்துல கேள்வியாக எழுப்பலன்னு நீதிபதி கேட்பாருன்னா, அப்ப நீதிபதியினுடைய கருத்துல ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு தானே பொருள். அப்ப இதுல வந்து நீங்க வந்து எடுத்திருக்கிற நடவடிக்கையே செல்லாது, இந்த டிஃபேமேஷன் கேஸே செல்லாது. இன்னொன்னு, இந்த வழக்கை தாக்கல் செஞ்சாருல்ல, அவர் என்ன சொல்றாரு, ராணுவத்தினுடைய நடவடிக்கையை சந்தேகிக்கிறார் rahul gandhi, ராணுவத்தை வந்து நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குறாரு, ராணுவத்தை இழிவுபடுத்துறாருன்னு. நீதிபதியும் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல அதை தெளிவுபடுத்துறாரு. என்ன தெளிவுபடுத்துறாருன்னா, நீங்க ராணுவத்தை வந்து கேலிக்கூத்தாக விமர்சித்திருக்கிறீர்கள்னு சொல்றாரு. இப்ப வழக்கை தாக்கல் பண்ணவர் யாருன்னா, முன்னாள் பாதுகாப்பு படையினுடைய ஆலோசகர்களில் ஒருவராக இருந்தவர். ஆலோசகர்னா நீங்க வந்து அட்வைசரி அந்த லெவலுக்கு போயிடக்கூடாது, சின்ன பொறுப்புல இருந்தவர், எக்ஸிகியூட்டிவ் கேட்டகரி கூட இல்லாம ஒரு பொறுப்புல இருந்தவர். உதாரணமா சொல்லணும்னா நம்ம கான்ஸ்டபிள் ஏட்டு கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன், அவரை வச்சுதான் இந்த வழக்கை தாக்கல் பண்றாங்க. அப்போ அவர் இந்த வழக்கை தாக்கல் செய்யும் போது இதுல ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு எழுது. இப்ப நான் வந்து ஜீவா டுடேவுக்காக பணியாற்றுறேன். இப்ப ஜீவா டுடே பத்தி யாரோ ஒருவர் நேரடியா விமர்சிக்காம இன்னொருவர் விமர்சிச்சிடுறாரு. எப்படி விமர்சிக்கிறாருன்னா, ஊடகங்கள் எல்லாம் இப்படித்தான் செயல்படும், இந்த ஊடகங்களே இப்படித்தான் இயங்குது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சா அது ஊடகங்களின் மீதான விமர்சனமா, ஜீவா டுடேவின் மீதான விமர்சனமா? ஜீவா டுடேவினுடைய ஆசிரியர் ஜீவா இதை கேள்வியா கேட்கணுமா? எப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வேலை செஞ்ச வல்லம் பஷீர் அதை கேள்வியா கேட்கணுமா? இப்ப ஏன் ராணுவத்துல கரண்டா இருக்கிற யாரும் இந்த கேள்வியை கேட்கல?
பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சர் இதை பத்தி ஏன் வாய் திறக்கல? பாதுகாப்புத்துறைக்கு செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஏன் இதை செய்யல? அஜித் தோவால் மாதிரியான ஆட்கள் கூட இதை பேசல. ஆனா யாரோ ஒருவர், பெயர் தெரியாது, ஊரு தெரியாது, திடீரென நான் பாதுகாப்புத்துறையில வேலை செஞ்சேன், இவர் வந்து ராணுவத்தை இழிவுபடுத்துறாருன்னு வழக்க யார் மேல தாக்கல் பண்றாரு? இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் மேல தாக்கல் பண்றாரு. அதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க வந்து பிரதமருக்கு இணையான பேரலல் அந்தஸ்து பெற்றிருப்பவராக யார் இருக்கான்னு கேட்டா இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் தான் இருக்காரு. அப்போ இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் மீது யாரோ ஒருவர் தொடுத்த வழக்குல இப்படி ஒரு கருத்தை நீதிமன்றம் தெரிவிக்கும்னா, நீதிமன்றம் ஜனநாயகத்துக்கு வாய்ப்பூட்டு போடுதா அல்லது ஜனநாயக வழியில் குரல்கள் ஒலிப்பதற்கான வாயில திறந்து வைக்குதா? இப்ப இந்த ரெண்டு கேள்விக்கு நீதிபதி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதுல இந்த உண்மையான இந்தியரான்ற கேள்வி இருக்குல்ல, இது ஒரு அருவருக்கத்தக்க கேள்வி. இந்த கேள்வியை நீதிமன்றம் கேட்கக்கூடாது. நான் ஒரே ஒரு செய்தி கேட்கிறேன், உண்மையான இந்தியரான்னு நீங்க கேட்கறீங்க, அப்ப இந்தியர் இல்லாமலா அவரை எதிர்கட்சி தலைவராக இந்த நாடு ஆக்கி இருக்கிறது? அவர் உண்மையான இந்தியராக இல்லாமலா நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட, அப்ப நீங்க தேர்தல் ஆணையத்தையே கேள்விக்குறியாக்குறீங்க. இந்தியர் அல்லாத ஒருவரை நீங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்வு செஞ்சிட்டீங்களா? நாங்க அமெரிக்க பிரஜையை வந்து இங்க நாடாளுமன்றத்துக்கு தேர்வாயிட முடியுமா? அதிலும் யாரு உலகம் தெரியாதவர் அவரு? நேருவினுடைய வாரிசு, சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்திய குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளை, தன்னுடைய பாட்டியையும் தன்னுடைய தந்தையையும் இந்த நாட்டுக்காக பலி கொடுத்திருக்கிற குடும்பத்திலிருந்து வந்திருப்பவர், அவர் என்ன அடையாளம் தெரியாதவரா? இதற்கு முன்பு எங்கிருந்தார் என்று தெரியாதா? அவரை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்பது சுதந்திர போராட்டத்தையே இழிவுபடுத்துவதாகத்தான் நான் புரிந்து கொள்றேன். இது உள்நோக்கம் கொண்டிருக்கிற கருத்து என்றுதான் நான் பார்க்கிறேன்.
பிரியங்கா காந்தி இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. மொத இது வந்து நீதிமன்றத்தின் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்தியர்னு கண்டுபிடிக்கிறது நீதிபதிகளுக்கு எப்ப இப்படி ஒரு டியூட்டி கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பிரியங்கா காந்தியும் கேட்டிருக்கிறாங்க. இதை இப்ப rahul gandhi எப்படி இதை ஒரு சட்ட ரீதியான வழக்கா, ஏன்னா இப்ப அவர் மீது என்ன சொல்லப்பட்டாங்க, இராணுவத்தை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படிங்கிற கேஸ் படி அந்த அடிப்படையில் இப்ப கொண்டு போயிட்டாங்க. நீங்க எப்படி இதை பத்திலாம் பேசலாம் ஒரு இராணுவத்தை பத்தின்னு. இப்ப அவர்கள் பக்கம் நீங்க அழகா சொன்னீங்க, அவர்கள் பக்கம் ஒரு பொறுப்பு இருக்கு. இப்ப சீனா இந்தியாவை ஆக்கிரமிக்கல, அவ்வளவு தூரம் அது உள்ள வரல, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய பொறுப்பு இப்ப பாஜகவுக்கு இருக்கு, அப்படிதானே?
இல்ல, இப்ப நியாயமா நீதிபதி உண்மையிலேயே என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப டிஃபேமேஷன் கேஸ போட்டாங்க.
ம்.
போட்டதற்கு பின்னால் பாஜக இருக்கு, பாஜக இல்லாம இந்த டிஃபேமேஷன் கேஸ போடல. அப்போ இந்த கேஸ் விசாரணைக்கு வருது. இந்த கேஸை விசாரிக்க கூடாதுங்கிறது தான் மேல்முறையீடு. இதை விசாரிப்பதற்கு முகாந்திரம் இல்லை, தடை விதிக்கணுங்கிறது தான் மேல்முறையீடு. அப்ப அந்த மேல்முறையீட்டுல தடை விதிக்கிறீங்க. தடை விதிச்சுட்டு உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி எழுப்பி இருக்கணும் அப்படின்னா, rahul gandhi பேசியது சரிதானா? நீதிமன்றம் எப்படி முடிவு செய்து இது சரி சரி இல்லைன்னு? நீங்க பேசிய கருத்து உண்மையான இந்தியர் பேசுகிற கருத்தான்னு கேட்கிறார்ல. சரி, பொய்யான இந்தியர்னே வச்சுக்கோங்க, உங்க பேச்சுப்படி வச்சுக்கோங்க, தேச துரோகினே வச்சுக்கோங்க. அவர் பேசின கருத்துல உண்மை இருக்கா இல்லையா? நீங்க நியாயமா என்ன கேட்டிருக்கணும்? ஆளுகிற ஒன்றிய அரசை நோக்கி பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அபிடவேட்டை போடுங்கன்னு சொல்லியிருக்கணும். பாதுகாப்பு ஆலோசகர் இது குறித்து விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கணும். இப்ப ரெண்டாயிரம் கிலோமீட்டர்னு சொல்றாங்களே, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் உண்மையிலேயே ஆக்கிரமிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்க யாருக்கிட்ட கேட்டிருக்கணும்? பாதுகாப்புத்துறையிட்ட கேட்டிருக்கணும். இப்ப இதெல்லாம் செய்யாம நீங்க மேல்மட்டமா ஒரு கருத்தை சொல்றீங்க. இது என்னன்னா சார், இது தேர்தல் யுக்திக்காக பயன்படுத்துவதற்காகத்தான் இந்த வழக்கை தாக்கல் பண்றாங்க. இப்ப இந்த தேர்தல் யுக்திக்காக எப்படின்னா, பாத்தீங்களா இந்தியாவை அவமானப்படுத்துறாரு, பாத்தீங்களா ராணுவத்தை அவமானப்படுத்துறாரு, ராணுவத்தில் என்ன பணி செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா, எல்லையிலே ராணுவ வீரர்களை பார்த்தாயா, இப்படித்தானே பாஜக கொஞ்ச நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம், இப்ப பேசல. ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த குரல் தானே ஒழிச்சுக்கிட்டு இருந்தது. அந்த குரலை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக இந்த வேலையை செஞ்சாங்க. இதை நீதிபதி உணர்ந்துக்கிட்டாரு. உணர்ந்ததுனாலதான் இடைக்கால தடையை விதிக்கிறாரு. இந்த வழக்கை விசாரிக்க கூடாதுன்னு கீழமை நீதிமன்றத்துக்கு உத்தரவு போட்டுட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த கருத்தாக இந்த கருத்தை சொல்றாரு. இப்ப சொந்த கருத்தை சொல்ற நீதிபதி ஒன்றிய அரசினுடைய கருத்து என்னன்னு கேட்டுற வேண்டியதானே, குட்டு வெளிப்பட்டு போயிடும்ல. சரி, ஒன்றிய அரசினுடைய கருத்தை கேட்கணும். நான் ஒரு வெளியிலிருந்து ஒரு அப்சர்வராவே நம்ம கேட்போம், நீதிமன்றத்தை நோக்கியே கேட்போம். என்னன்னா, அருணாச்சல பிரதேசமும் ஹிமாச்சல பிரதேசமும் எங்களுடைய எல்லைன்னு சொல்லி மேப்ப போட்டாங்கல்ல சைனா, அது அதிகாரப்பூர்வமா சைனாவினுடைய வெப்சைட்ல வெளியான செய்தி. யார் சொன்னது? சைனா சொன்னது. அப்ப சைனாவுக்கு வெளிவிவகாரத்துறை சார்புல கண்டனத்தை தெரிவிச்சீங்க. அப்போ நாங்க இன்னைக்கு நேத்தா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், காலங்காலமா நாங்க சொல்றது தானே. நாங்க பூட்டான் எங்களுடையதுதான்னு சொல்றோம், தைவான் ஒருங்கிணைந்த தைவான் அப்படிதான் நாங்க சொல்றோம், சவுத் திபெத்தா அப்படிதான் நாங்க சொல்றோம், அது மாதிரிதான் நாங்க ஹிமாச்சல பிரதேசத்தையும் அருணாச்சல பிரதேசத்தையும் சொல்றோம். சவுத் திபெத்தை நாங்க எப்படி ஆக்கிரமிச்சோம், அது எப்படி எங்களுடைய எல்லை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சைனா கேள்வி கேட்டுச்சுல்ல. அதற்கு மறுபேரும் இந்தியா பேசவே இல்லை. ஒரு வார்த்தை பேசியிருக்கணும்ல. இப்ப rahul gandhi உண்மையான இந்தியரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம், இப்ப இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் உண்மையான இந்தியரா என்ன சார்? பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு ரெண்டு சென்ட் இடத்தை இந்த பக்கம் தள்ளி செவர் எடுத்துட்டா சண்டைக்கு போய் சட்டையை பிடிச்சிடறான் சார். ரெண்டாயிரம் கிலோமீட்டர் எல்லையில ஊடுருவி வந்திருக்கான். பாரத மாதாவினுடைய தலையில் ஒரு பகுதியை எடுத்துட்டு போயிருக்கான். அப்படித்தான் நீங்க சொல்லணும் அத, ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ன்றத. அப்போ ஒரு மிகப்பெரிய ஊடுருவலை சீனா செய்திருக்கிறது. நீங்க சண்டமாருதம் செய்யணுமா இல்லையா? யுத்தத்துக்கு தயாராகணுமா இல்லையா? உங்களுடைய கரு கடுமையான எதிர்ப்பை நீங்க தான் வந்து உலக நாடுகளுக்கு மத்தியில் நிகழுகிற பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவுரை எழுதுகிற ஆபத்து பாந்தவனாச்சே, ஐம்பத்தி ஆறு இன்ச்சு படைச்சவராச்சே. நீங்க வந்து யாரை கண்டும் அஞ்சுவதில்லையே. உலக நாடுகளே உங்களுடைய குரலுக்கு தானே செவி மடுக்குது. நீங்க வரணும்னு தானே பிரச்சனைகள் காத்திருக்கு, போர் முடிவுகள் நீங்க வரணும்னு தானே காத்திருக்கு. சிஸ் ஃபயர்னு நீங்க சொல்றதுக்காக தானே சார் உலக நாடு வெயிட் பண்ணுதுன்னு சொல்றீங்க. அப்ப உங்க நாட்டுக்குள்ள ஊடுருவிட்டான சைனா நீங்க என்ன செஞ்சீங்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பணும்ல, எழுப்பல. ஏன்னா நீதிமன்றத்துக்கு நல்லா தெரியும், அதை எழுப்பிட்டா அந்த கேள்விக்கு பின்னால் இந்த ஒன்றிய அரசினுடைய முகத்திரை கிழிஞ்சிரும்னு. அதனாலதான் நான் சொல்றேன், நீதிபதி ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பேசிட்டாரு. பேசிட்டு இப்ப எக்கச்சக்கமா மாட்டி இருக்கிறாரு. இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும். எதிரொலிப்பதற்கு காரணமாக இருக்கிற நீதிபதி கட்டாயம் பதில் சொல்லாக வேண்டிய கட்டாயம் வரும். rahul gandhi சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நிச்சயமா போவாருன்னு நான் உறுதியா நம்புறேன். ஏன்னா இது ஒண்ணும் சாதாரணப்பட்ட கருத்து இல்ல சார். நீங்க வந்து என்னுடைய பிறப்பை சந்தேகப்படுவதும் என்னுடைய தேசபக்தியை சந்தேகப்படுவதும் நான் உண்மையான இந்தியனான்னு கேட்கறது, உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு மீது அக்கறை இருக்கான்னு கேட்கறது, இதெல்லாம் என்ன மாதிரியான சந்தேகம்? நீ அப்பாவுக்கு உண்மையிலேயே பிள்ளையான்னு கேட்டா ஒரு பிள்ளைக்கு கோபம் வருமா வராதா? அதிலும் பாரம்பரியமாக இந்த நாட்டுக்காக உழைத்திருக்கிற குடும்பம், இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிற குடும்பம், ஆட்சி அதிகாரத்துல வெள்ளையினுடைய காலை நக்கி பிழைத்தவன்லாம் வந்து உட்கார்ந்திருப்பான். ரத்தமும் வேர்வையும் சதையும் இந்த நாட்டுக்காக கொடுத்திருக்கிற ஒரு குடும்பத்திலிருந்து வழித்தோன்றலாக வந்திருக்கிற rahul gandhi உண்மையான இந்தியரா இல்லையா என்கிற கேள்வியை எதிர்கொண்டுகிட்டு இருப்பாரா? அதுக்கு பதில் சொல்லாம உட்கார்ந்திருப்பாரா? நிச்சயமாக ராகுல் பதில் சொல்வாருன்னு நான் உறுதியா நம்புறேன்.
ம் ரொம்ப முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்கீங்க. முதல் ராகுல் வர்சஸ் modi, இதை நீதிபதியின் குரலாக ஒலிக்கிறார் அப்படிங்கிற ஐயத்தையும் விமர்சனத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்கீங்க. அதை விட ரொம்ப முக்கியமா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நம்ம தலையில வந்துட்டான், இந்தியாவினுடைய தலையில ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஊடுருவி இருக்கிறான். அதுக்கான கேள்வியே ஒரு மீடியா பீப்புள் கேட்கணும், எதிர்கட்சிகள் கேட்கணும், அதைத்தான் அவர் கேட்டிருக்கிறாரு. ஆனா அவர் உண்மையான இந்தியரான் இருக்கீங்க. சரி, ஒருவேளை அவர் உண்மைக்கு மாறா இந்த அரசை களங்கப்படுத்தும் விதமாக அப்படி ஒரு ஊடுருவலே நடக்கலைன்னா சீனா வெப்சைட்ல போட்டதுக்கு என்ன கண்டனம் தெரிவிச்சிங்க, என்ன அதை நம்ம இது பண்ணோம், அமெரிக்கா ட்ரம்ப் கிட்ட உதவி கேட்டதை எப்படி நம்ம எடுத்துக்கணும், இப்ப rahul gandhi இந்த இடத்துல குற்றம் சாட்டப்பட்டு நிற்கிறாரா, modi குற்றம் சாட்டப்பட்டு நிற்கிறாரா, இப்படி ஒரு விமர்சனத்தை வைத்த நீதிபதி என்ன பதில் சொல்வார் போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டு பேர் பிரச்சனை அல்ல, இரண்டு நாட்டு பிரச்சனை. இதில் என்ன நடந்திருக்கணும், என்ன நடந்திருக்கு, இதை ராகுல் மேல பழியை தூக்கி போடுவது எந்த வகையில் அறம், எந்த வகையில் சட்ட ரீதியாக இது இருக்கும் போன்ற பல்வேறு விஷயங்களை முன் வச்சு பேசியிருக்கீங்க. உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.